வணக்கம் நண்பர்களே, T N P S C group four group two notes வந்து ஆறாவது முதல் டுவெல்த்து வரை பொருளாதார, புவியியல், வரலாறு, அரசியல் முழுமையான பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுக்குறோம். இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ண நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வெப்சைட் இந்த லிங்க் கொடுத்துருப்போம், வெப்சைட் லிங்க். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கொஸ்டின்லாம் வந்து சிம்பிளாக ஃப்ரண்டில் கொடுத்துருப்போம். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த நோட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் தனியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை உள்ள நோட்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம லிங்க்லாம் கொடுத்துருப்போம். அதனால் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பிடிஎஃப் வந்து நம்மளுடைய சைட்டில் வந்து வெப்சைட்டில் வந்து நம்ம ஃப்ரீயாக இலவசமாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த வெப்சைட் தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இது டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், அதேமாதிரி டெலிகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி நம்ம அட்மின்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் எப்படி டவுன்லோட் பண்ண சொல்லி தருவாங்க. இல்லைனா நீங்கள் கீழே இன்ஸ்டா டெலிகிராமோட லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் நம்ம நிறைய பிடிஎஃப் லிங்க் கொடுப்போம், அதையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இது இரநூத்தி நானூற்றி இருபத்தேழு பேஜஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமான முக்கியமான பிடிஎஃப் தான் இது எல்லாமே. ஓகே, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.